மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை விரைந்து முடிக்க வேண்டும் என மதிப்பீட்டு குழு கூட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தலைமைச் செயலகத்தின் கருத்தரங்க கூடத்தில் சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவின் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். கூட்டத்திற்கு மதிப்பீட்டுக் குழுவின் தலைவர் நாஜிம் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் மத்திய அரசு நிதி உதவி பெறும் திட்டங்களின் செயல்பாடுகள் மற்றும் பேரவை கடன் ஆகியவற்றின் நிதி ஒதுக்கம் மற்றும் செயல்பாடுகள் ஆகியவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட பல்வேறு கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மக்களின் அடிப்படை பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்கள் மற்றும் தொடர்புடைய அரசு துறை செயலர்கள் மற்றும் துறை தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
இல்லை மேடம், வந்து மார்ச்சில் ஒதுக்கப்பட்ட தொகை நீங்கள் டிசம்பரில் வந்து ஒன்றா ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அதாவது ரெண்டு மாதத்தில் எப்படி இதை செலவு பண்ணுவீங்க?
அதாவது புதுச்சேரி நகராட்சி பகுதியில் ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்ப நாய் பெருக்கம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. எந்த ஒரு பொருளும் டிபார்ட்மெண்ட்ல இல்லைன்னாக்கா அந்த எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, இப்போ ஆப்ரேட் தேட்டர்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கட்டமைப்பு ஏற்படுத்தலாம்ல.
கேட்டிருக்காங்க, எல்லா முறையும் கொடுத்துருக்குறாங்க.
We have formulated a list of schools also, but we have not uh,
டெண்டரை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க சார், அஞ்சு கோடி ரூபாய்க்கு. ஸோ அதனால இந்த மூணு மாசத்துல ஒரு ரெண்டு கோடி அளவுக்கு புக் பண்ணி.